எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முருங்கை விதையோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பொதுவாக முருங்கைக்காயை சாப்பிட்டுட்டு அதோடைய விதையை வந்து நம்ம சாப்பிடவே மாட்டோம். ஆனால் இனிமேல் அப்படி செய்யாதீங்க. முருங்கைக்காயில் எந்த அளவுக்கு நார்ச்சத்து இருக்கோ அதே அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த முருங்கை விதைகளையுமே இருக்குதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு இது ஒரு அருமருந்துனே சொல்லலாங்க. இதை தொடர்ந்து ஆண்கள் எடுத்துக்கிடும் போது ரொம்பவே வந்து அவங்களுக்கு நல்ல பலன் தரக்கூடியது. அதாவது தாது விருத்திக்கு ரொம்பவே நல்லது இந்த முருங்கை விதைங்க. இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா அரை ஸ்பூன் நெய் விட்டு ரெண்டு கைப்பிடி அளவு முருங்கை விதையை வந்து போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. முருங்கை விதை பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். உங்கள் வீட்டிலேயே வந்து முருங்கை மரம் இருந்தது அப்படின்னா விதைகளை வெயிலில் காய வச்சு இந்த மாதிரி பயன்படுத்தி எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு கைப்பிடி அளவு போ முருங்கை விதையை எடுத்து நெய்யில் போட்டு நல்லா வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. முருங்கை விதை பார்த்திங்கன்னா நான் ரொம்பவே வந்து சத்து நிறைஞ்சதுங்க. மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பொடியை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா ஒரு டம்ளர் ஒரு டம்ளர் கொதிக்க வச்ச பாலில் ஒரு ஸ்பூன் முருங்கை விதை பொடியை போட்டு நீங்கள் கலந்து வந்து குடிக்கலாங்க. ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். சுவைக்காக தேன் இல்லை அப்படின்னா நாட்டு சக்கரை கலந்துக்கிடலாம். இதை எப்படி குடிக்கணும் அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி குடிக்கணும். இதை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்ல பலன் வந்து கொடுக்கும். இதை இப்படி தொடர்ந்து குடிக்கிறதுனால விந்தணுக்களோட எண்ணிக்கை அதிகரிக்கும், தாது கெட்டிப்படும், ஆண்மை அதிகரிக்கும். அதனால் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு சீக்கிரமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உடம்புல உள்ள நரம்புகள் நல்ல பலமாகும், உடல் சோர்வு குறையும், உடல் பார்த்திங்கன்னா நல்ல புத்துணர்ச்சி ஆகும். சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே வந்து உடல் சூடு இருக்கும். இந்த பாலை நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா உடல் சூடு குறைஞ்சி உடலுக்கு நல்ல குளிர்ச்சியை கொடுக்கும். அதே மாதிரி உடலை நல்ல சுறுசுறுப்பாக வைக்கிறதுக்கும் இந்த முருங்கை விதை ரொம்பவே வந்து உதவியாக இருக்குதுங்க. இது இதயத்தையும் வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிட உதவுது. இதயத்தில் படிஞ்சுள்ள கெட்ட கொழுப்புகள் எல்லாத்தையுமே வந்து வெளியேற்றும். இதனால் பார்த்தீங்கன்னா இதயம் சம்பந்தமான பிரச்சனைகள் உள்ளவங்க இதை தொடர்ந்து குடிக்கும்போது இதயம் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். இதில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம உடம்புல உள்ள எலும்பு, நரம்பு, தசைகள் எல்லாமே வந்து நல்ல உறுதி வாய்ந்ததாக மாறும். அதே மாதிரி மூட்டு இணைப்புகளில் ஏற்படுகின்ற வலியையும் வந்து போக்கக்கூடியது இந்த முருங்கை விதை கலந்த பாலுங்க. சில பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சத்து குறைவால் அடிக்கடி தலைவலி வரும். அது மட்டும் இல்லை, கால்களில் அடிக்கடி தசைப்பிடிப்பும் இருக்கும். இதை தொடர்ந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது நல்லாவே வந்து குணமாயிருங்க. சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா படுத்த உடனே வந்து தூக்கம் வராது. தூக்கமின்மை பிரச்சனைக்கும் வந்து இந்த பாலை நீங்கள் வந்து தாராளமாக எடுத்துக்கிடலாம். உடம்புல செல் சிதைவை வந்து தடுக்கணும், புதிய செல்கள் உருவாகவும் உதவியாக இருக்குது இந்த பாலுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புற்றுநோய் எதுவுமே உருவாகாமல் தடுக்கக்கூடியது இந்த முருங்கை விதைங்க.
ரத்தத்தில் உள்ள சர்க்கரையோட அளவையும் வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குது. அதே மாதிரி சர்க்கரை நோய் வராமல் தடுக்கவும் நீங்கள் இதை தாராளமாக எடுத்துக்கலாம். ஏற்கனவே சர்க்கரை நோய் வந்தவங்க இந்த முருங்கை விதை பொடியை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சர்க்கரையோட அளவு எப்போதுமே கண்ட்ரோலாக இருக்குங்க. முருங்கை விதையாகவும் வந்து நாட்டு மருந்து கடைகளில் இருக்கும். முருங்கை விதை பொடியும் அப்படின்னுமே வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். நீங்கள் வாங்கிக்கிடலாங்க. உடல் எடையை குறைக்கவும் உடம்பில் உள்ள நச்சு கழிவுகளை வெளியேற்றவும் இதை நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கிடலாம். முக்கியமாக இதை வெறும் வயிற்றுல எடுத்துக்க கூடாதுங்க. அதே மாதிரி கர்ப்பமாக இருக்கிற பெண்கள், தாய்ப்பால் கொடுக்குற தாய்மார்கள் வந்து இதை எடுத்துக்க கூடாது. அதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால சில பிரச்சனைகள் வந்து கொடுக்கும். அதனால் கர்ப்பமாக இருக்கிற பெண்களும் தாய்ப்பால் கொடுக்குற தாய்மார்களும் எடுத்துக்கூடாது. மற்றபடி எல்லாரும் எடுத்துக்கலாம். ரொம்பவே நல்லது, ஆரோக்கியமானது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.